யோவான் எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் மூன்றாம் வசனம். சீமோன் பேதுரு மற்றவர்களை நோக்கி, மீன் பிடிக்கப் போகிறேன் என்றான். அதற்கு அவர்கள், நாங்களும் உம்முடனே கூட வருகிறோம் என்றார்கள். அவர்கள் புறப்பட்டு போய் உடனே படவேறினார்கள். அந்த ராத்திரியிலே அவர்கள் ஒன்றும் பிடிக்கவில்லை என்று கூறப்பட்டுள்ளது. சீமோன் பேதுரு சீஷனாக இருந்தான் இயேசுவுக்கு. சீஷனாக இருந்து நான் வந்து மரித்தாலும் உம்மை வந்து மறுதலிக்க மாட்டேன், நான் செத்தாலும் உங்கள் கூட தான் சாவேன்னு சொல்லி வந்து ரொம்ப டைலாக் பேசுவார். அதுக்கப்புறம் வந்து சேவல் கூவுறதுக்கு முன்னால் வந்து ரெண்டு முறை வந்து மூணு முறை வந்து மறுதலிப்பார். சரிங்களா? மறுதலிச்சு இருப்பார். இருக்கும்போது என்ன பண்ணுவார்னா, இப்போது இயேசு வந்து சிலுவையில் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டார். சரிங்களா? பண்ணப்பட்ட அதுக்கு அப்புறம் வந்து என்ன பண்ணுறாருன்னா, சீமோன் பேதுருவும் திதிமு என்னப்பட்ட தோமாவும் கலிலேயா நாட்டில் உள்ள கானா ஊரானாகிய நாத்தான்வேலும் செபதேயுவின் குமார் குமாரரும் அவருடைய சீசரில் வேறு இரண்டு பேரும் கூடியிருக்கும்போது சீமோன் பேதுரு வந்து மற்றவங்களை வந்து கூப்பிடுறாரு. நான் கூப்பிடல, நான் மீன் பிடிக்க போகிறேன், விட்டு வந்த தொழிலை வந்து நான் வந்து செய்ய போகிறேன் சொல்லி கூப்பிட்றாரு. சொல்லிக்கும்போது நாங்களும் உங்கள் கூட வாரோம் அந்த தொழிலுக்குன்னு சொல்கிறாரு. சொல்லும்போது அப்போ வந்து எதுவுமே அவங்களால வந்து பிடிக்க மு அப்படி இருக்கும்போது வந்து மீன் பிடிக்க முடியல அவங்களால. சரிங்களா? விடியற் காலமான போது இயேசு வந்து கரையில் நிற்காரு. நிற்கும்போது அவரை வந்து சீசர்கள் வந்து இயேசுன்னு வந்து தெரியாமல் இருக்காங்க. அப்போ அவர் வந்து என்ன கேட்காருன்னா, பிள்ளைகளே புசிக்கிறதுக்கு ஏதாயிலும் உங்களுக்கு இருக்கா அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் வந்து படகுல வந்து வலது புறமாக வந்து போடுங்க, அப்போ வந்து உங்களுக்கு கிடைக்கும், மீன் வந்து கிடைக்கும்னு சொன்ன சொன்னாங்க. சொல்லும்போது என்ன பண்ணுறாருங்கன்னா, திரளான மீன்கள் வந்து கிடைக்கி கிடைச்சதும் அதை இழுக்க மாட்டாமல் இருக்காங்க. இயேசுக்கு அன்பாக இருந்த சீசன் வந்து என்ன பண்ணுறான்னா, பேதுருவை பார்த்து அவர் வந்து கர்த்தர்னு சொல்லணும். சொன்னதும் சீமோன் பேதுரு என்ன பண்ணுறான்னா, அவன் ட்ரெஸ் இல்லாமல் இருக்கான். இல்லாததுனால என்ன பண்ணுறான்னா, மேற்சட்டையை கட்டி கொண்டு கடலில் வந்து குதிக்கிறான். குதிக்கும் போது மற்ற சீசர்கள் கரைக்கு ஏறக்குறைய இருநூறு முழ தூரத்துல வந்து இருக்காங்க. படவில் இருந்து கொண்டே மீன்களுள்ள வலையை வந்து இழுத்துக்கிட்டே வராங்க. இழுத்துக்கிட்டு வரும்போது அதில் வந்து கரி நெருப்பு போடப்பட்டிருக்கு. அவங்க கரைக்கு வராங்க. வரும்போது என்ன இருக்குன்னா, மீன் அப்பம். சரிங்களா? கறி நெருப்பு போட்டு வச்சிருக்காரு ஆண்டவர், அவங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார். நீங்கள் இப்போ பிடிச்ச மீனில் வந்து கொஞ்சத்தை நீங்கள் கொண்டு வாங்க சொல்கிறாங்க. வலை வந்து நூற்றி ஐம்பத்து மூன்று மீன் பிடிக்க பிடிச்சிருந்தும் அந்த வலை வந்து கிளியலையாம், கிளியாமல் பத்திரமா இருந்துச்சாம். அதனால் வந்து வாங்க நீங்கள் சாப்பிடுங்க. அவர் வந்து எல்லாருமே கர்த்தர்னு வந்து அறிஞ்சதுனால வந்து நீங்கள் யாருன்னு வந்து எதுவுமே அவங்க கொஸ்டின் பண்ணலை. அப்போது அவர் வந்து மரித்தார், எழும்பி விட்டார். மரித்து எழும்பிட்டார். எழும்பும்போது திபேரியா கடலை வந்து திரும்ப வந்து சீஷருக்கு வந்து வெளிப்படுத்துகிறார். சரிங்களா? அப்போது அவர் சொன்ன வார்த்தையை வந்து இவங்க வந்து மறந்து வந்து தொழிலுக்கு விட்டு வந்த தொழிலை வந்து போய் இப்போ பார்க்க போகிறாங்க. சரிங்களா? இந்த நிலமை வந்து நம்ம வந்து ஆண்டவர் வந்து நமக்கு ஒரு காரியங்கள் வந்து நிறைய வார்த்தைகள் வந்து சொல்லியிருப்பார். அதை வந்து நம்ம வந்து மறக்கக்கூடாதுன்னு ஆண்டவர் வந்து இந்த இடத்துல உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறார். சொன்ன வார்த்தையை நிறைவேற்றுவார். அவர் வந்து மூன்றாம் நாள் நான் உயிரோடு எழும்புன்னு சொன்ன வார்த்தையை வந்து நிறைவேற்றினார். அதே போல் நமக்கா நமக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தையும் வாக்குத்தத்தத்தையும் நிறைவேற்றுகிற தேவனாக இருக்கிறார். நம்ம வந்து விட்டு வந்த தொழிலை, விட்டு வந்த பாவத்தை வந்து நம்ம வந்து திரும்ப போய் தொடக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டவர் உங்களை வந்து எச்சரிக்கிற தேவனாக இருக்கிறார். பேதுருவை போல் நம்ம வந்து விட்டு வந்த தொழிலையோ விட்டு வந்த பாவத்தையும் நம்ம தொடாதவாறு ஆண்டவர் நம்மளை காப்பாராக. ஆமென்.